நெல்லை மாவட்டம் வள்ளியூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சித்திரை பெருந்திருவிழாவை முன்னிட்டு தேரோட்டம் விமர்சையாக நடைபெற்றது. கடந்த இருபத்தி ஏழாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கிய சித்திரை திருவிழாவை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் மற்றும் ஆராதனை நடத்தப்பட்டு மேளதாளம் முழங்க தேரோட்டம் நடைபெற்றது. அப்போது பக்தர்கள் வள்ளி மணவாளனுக்கு அரோகரா என பக்தி முழக்கங்களை எழுப்பிய நிலையில் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். மேலும் தேர் நான்கு வீதிகளிலும் வலம் வந்த நிலையில் சுற்று வட்டாரத்தை சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவர் கோவிலில் செட்டி பெண்ணுக்கு பிரசவம் பார்க்கும் வரலாற்று ஐதீகமிக்க வைபவத்தில் திரளான பெண்கள் பங்கேற்று வழிபட்டனர். பூம்புகாரில் சேர் ரத்தினவதி என்ற பெண்ணுக்கு செவ்வந்திநாதர் தாயாக வந்து மகப்பேறு பார்த்ததால் தாயுமானவர் என்று அழைக்கப்படுகிறார். இதனைத் தொடர்ந்து மலைக்கோட்டை தாயுமான சுவாமி கோவிலில் ஆண்டுதோறும் சித்திரை பெருவிழாவின் ஐந்தாம் நாள் செட்டிப்பெண் மருத்துவ வைபவம் நடைபெறும். அதன்படி குழந்தை பேறு மற்றும் சுகப்பிரசவம் வேண்டி பால் அபிஷேகம் செய்தும் வாழைத்தார் வழங்கியும் பக்தர்கள் வழிபட்டனர்.